அனைவருக்கும் வணக்கம். அப்புறம் முட்டைக்கோசு ஒன்று எடுத்துருக்கோம். நல்லா பொடியாக கட் பண்ணிட்டுருக்கோம். எப்படி கட் பண்ணுறோன்னு பாருங்கள். பொடியாக கட் பண்ணிக்கலாம். இப்போ அப்புறம் அந்த பெரிய கத்தி இது, இதில் இதில் கட் பண்ணாலே பொடிசாக வந்துடும். நம்ம இன்னும் பொடிசாக வந்துடும். அதில் இதே வந்து சூப்பராக பொடியாக வந்திருக்கு. ஓகேங்களா? இதெல்லாம் எடுத்துடலாம். பாருங்க, இதை வந்து ரெண்டாக கட் பண்ணுறோம். கட் பண்ண உடனே எந்த அளவுக்கு உங்களுக்கு சைஸ் பொடி வேணும் அப்படியே இதை கட் பண்ணி திருப்பிடலாம். இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா உங்களுக்கு பொடியாக வேணும் அப்படின்னா பாருங்க, கட் பண்ணி திருப்பிட்டு இவ்வளோதாங்க. நம்ம ஃபஸ்ட் டைம் கட் பண்ணும்போதே பொடியாகிடுது. ரெண்டாவது முறை திருப்பி கட் பண்ணிட்டீங்கன்னா ஃபுல் பொடியாகிடும். இவ்வளோ தாங்க. இதே போல் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு சூப்பரான ஒரு கூட்டு செஞ்சிடலாம். கபேஜ் கூட்டு ஒன்லி சூப்பர் பெனிஃபிட்ஸ் இருக்குதுல. ஓகேங்களா? கபேஜ் முட்டைக்கோசு நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இது வந்து ஒரு ஒரு பூ ஒரு ஒரு பூ எடுத்துருக்கோம். அந்த ஒரு பூனா ஒரு ஒன்றரை கிலோ அளவுக்கு வரும். நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம். நாலு தக்காளி, மஞ்சத்தூள், மிளகா மிளகா வந்து பச்சை மிளகா ஒரு அஞ்சு ஆறு சேர்த்துருக்கோம். உப்பு தேவையான உப்பு, வெங்காயம், இடித்த பூண்டு, கொத்தமல்லி, கருவேப்பிலை, கடுகலப்பு தாளிக்க, கடலப்பருப்பு, பாசிப்பயிறு, துவரம்பருப்பு எல்லாம் மூணுமே வந்து ஒரு ஐம்பது ஐம்பது கிராம் எடுத்திருக்கோம். இது இந்த கூட வேக வச்சுக்கலாம். நம்ம இந்த சைடில் உள்ள இதெல்லாம் வந்து கட் பண்ணி எடுத்துட்டோம். இது இது முளைஞ்சி வர பகுதியில் ஃபஸ்ட்டு உள்ள பகுதி, அந்த பகுதியை எடுத்து தேவையில்லைன்னு எடுத்துட்டோம். ஓகேங்களா? இப்போது இதெல்லாம் வந்து எல்லாத்தையும் போட்டு ஒரு ரெண்டு விசில் வேக விட்டு எடுத்துடலாம். ஓகேங்களா? இப்போ இந்த பருப்பு மூணுத்தையும் க்ளீனாக கழுவிடலாம். இப்போ அந்த பருப்பு மூணுத்தையும் கழுவிட்டு போட்டாச்சு. அடுத்தது முட்டைக்கோஸ் போட்டுடலாம். இப்போ வந்து முட்டைக்கோசு, தக்காளி, மஞ்சத்தூள், பச்சை மிளகாய், உப்பு, தண்ணி தேவையான ஊற்றிருக்கோம். பருப்புலாம் போட்டிருக்கோம். இதை அப்படியே வந்து ஒரு மூணு விசில் இல்லை ரெண்டு விசில் நல்லா வேக விட்டு எடுத்துடலாம். எடுத்துக்கப்புறம் தாளிச்சிட்டா சூப்பரான முட்டைக்கோசு கூட்டு அருமையாக ரெடி ஆகிடும். இதே செஞ்சு பாருங்கள், சூப்பர் செம்ம டேஸ்ட்டில் இருக்கும். ஓகேங்களா? வேக வச்சிடலாம். மூணு விசில் விட்டு வேக வச்சிடலாம். குக்கர் மூடி போட்டாச்சுங்க. இப்போ ரெண்டு விசிலோ அல்லது ஒரு மூணு விசிலோ நல்லா வேக வச்சு எடுத்துகிட்டு அப்படியே தாளிச்சிடலாம். ஓகேங்களா? கோசு மூணு விசில் நல்லா வேக வச்சு எடுத்தாச்சுங்க. அந்த விசில் கொஞ்சம் போயிட்டே போகட்டும். அப்புறம் தாளிச்சிக்கலாம். இடித்த பூண்டு, கொத்தமல்லி, கருவேப்பிலை, கடுகலப்பு, வெங்காயம் இதை போட்டு நம்ம க்ளீனாக தாளிச்சிடலாம். எண்ணெய் ஊற்றிருக்கோம். எண்ணெய் சூடாகட்டும். கடுகு போட்டுடலாம். நல்லா பொரியட்டும். கடுகு பொரிஞ்சிருச்சுங்க. வெங்காயம் போட்டுடலாம். வெங்காயம் போட்டு நம்ம க்ளீனாக வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். இதை இடித்த பூண்டு போட்டுடலாங்க. இதை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். நல்லா ஃப்ரை ஆகிடணும். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா முட்டைக்கோஸ் நல்லா வெந்துட்டுருக்கோம். அதை வச்சு நம்ம வேக வேக டைம் இருக்காது வெந்ததால். வெங்காயம் வந்து நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா அந்த முட்டைக்கோஸை சேர்த்து அப்படியே இறக்கிடலாம். ஓகேங்களா? அதனால் இந்த வெங்காயம், பூண்டு, இந்த கொத்தமல்லி, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா க்ளீனாக ஃப்ரை ஆகிடணும். ஃப்ரை ஆகிட்டா நம்ம அந்த கோஸ் பூவில் கோஸ் வந்து வேக வச்சதை போட்டு அப்படியே ரெண்டு நிமிஷம் விட்டு க்ளீனாக எடுத்துடலாம். நல்லா ஃப்ரை ஆகட்டும். முட்டைக்கோஸில் வந்து பார்த்திங்கன்னா உப்புலாம் போட்டு வேக வச்சுருக்கோம். இந்த வெங்காயம் பூண்டு இதுக்கு தகுந்த உப்பு மட்டும் கம்மியாக போட்டுங்க, அதிகமாக சேர்க்க தேவையில்லை. இந்த வெங்காயத்துக்கு இந்த பூண்டுக்கு மட்டும் உரைக்கிற அளவுக்கூடிய அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? அந்த முட்டைக்கோஸில் வந்து நம்ம ஆல்ரெடி வந்து உப்பு போட்டிருக்கோம், அதனால அது அதிகமாக சேர்க்க தேவையில்லை. இந்த வெங்காயத்து பூண்டுக்கு மட்டும் மசாலா ஏற க்ளீனாக ஆகிற அளவுக்கு இந்த உப்பை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். பூண்டு வெங்காயம் வந்து நல்லா ஃப்ரை ஆகிருக்கு. இந்த அளவுக்கு கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டுடலாம். இதையும் போட்டு நல்லா க்ளீனாக ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா வதங்கட்டும். அந்த வெங்காயம் பூண்டு கருவேப்பிலை கொத்தமல்லி எல்லாம் க்ளீனாக நல்லா ஃப்ரை ஆகிடுச்சிங்க. நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம முட்டைக்கோஸு வேக வச்சு எடுத்து இது கூட சேர்த்துக்கலாம். பார்த்தீங்களா, சூப்பராக வெந்திருக்கு. அப்படியே எடுத்து வேறு இந்த வானலுக்கு மாற்றிடலாம். ஓகேங்களா? நல்லா வெந்திருக்கு. மூணு விசில் வேக வச்சுருக்கோம். பருப்பு ரசம் க்ளீனாக வெந்திருக்கும். இந்த பவுலுக்கு மாற்றிடலாம். பாருங்கள், இப்போ வானலெல்லாம் போட்டாச்சு. நல்லா கலக்கலாம். நம்ம தண்ணி வந்து அதிகமாக வைக்கலைங்க, ஒரு கூட்டு பதம் ஆற்றுக்கு கரெக்டாக செஞ்சுருக்கோம். தண்ணி வந்து அதிகமாக சேர்க்கலை. ஓகேங்களா? இப்போ நல்லா கலந்துங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் வந்தால் போதுங்க, அதிகம்லாம் வேக தேவையில்லை. நம்ம வந்து ஆல்ரெடி குக்கரில் வந்து க்ளீனாக வேக வச்சுட்டு மூணு விசில் விட்டு. ஓகேங்களா? இப்போ நல்லா கலக்கிட்டு உப்பு காரம் கரெக்டாக செக் பண்ணிட்டீங்கன்னா அப்படியே இறக்கிடலாங்க. ஓகே, கூட்டு சூப்பராக வந்துட்டு இருக்குங்க. நம்ம தண்ணி அதிகமாக வைக்கல, ஒரு கரெக்டான பாத்திரம் வச்சுருக்கோம். பாருங்கள், நல்லா நல்லா இருக்குது. நீங்கள் அப்படியே கூட சாப்பிட்லாம், ரைஸ் கூட போட்டு சாப்பிட்லாம். ஓகேங்களா? அதாவது ரைஸ் போட்டு சாப்பிடலாம், அட்ஜஸ்ட் ஆகும். நீங்கள் அப்படியே கூட சாப்பிட்லாம். ஆனால் டேஸ்ட்டு நம்ம மிளகாத்தூளோ இந்த மஞ்சள் தூள் மட்டும் தான் சேர்த்துருக்கோம். மிளகாத்தூளோ கரம் மசாலா மல்லித்தூள் எதுவுமே சேர்க்கலைங்க. ஒரு ஆறு ம மிளகாய் மட்டும் இந்த பச்சை மிளகா அப்படின்னு தான் சேர்த்துருக்கோம். நீங்கள் தேவைப்பட்டால் மிளகாத்தூள் கூட போட்டுக்கலாம். இந்த கூட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் முடிஞ்சால் லாஸ்ட்டில் வந்து தேங்காய் பச்சை தேங்காய் துருவி கூட போடலாங்க. நான் வந்து இப்போ தேங்காய் போடல, நீங்கள் தேவைப்பட்டால் தேங்காய் கூட துருவி போட்டுக்கலாம். டேஸ்ட் அருமையாக இருக்கும். ஓகேங்களா? இவ்வளோ தாங்க. சூப்பராக வெந்துருச்சு. பாருங்க, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. மஞ்சள் கலரில் அது மஞ்சள் தூள் போட்டால் கொஞ்சம் மஞ்சள் கலர் தூக்கலாக அருமையாக சூப்பராக கலராக இருக்குது. ஓகேங்களா? இதில் அந்த மருத்துவ உணவும் பார்த்தீங்கன்னா இந்த முட்டைக்கோஸில் அதிகமாகவே இருக்குது. ரொம்ப நல்லா சாப்பிடலாம். ஓகேங்களா? லாஸ்ட்டாக வந்து கொத்தமல்லி தழை போட்டுடலாம். கொத்தமல்லி போடலாம். இவ்வளோ தாங்க சூப்பரான ஹெல்த்தியான முட்டைக்கோஸு கூட்டு ரெடி.
அவ்வளோதாங்க. கூட்டு வந்து இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். சே டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். ஓகேங்களா? அந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும். இந்த cabbage recipe இல் வந்து நன்மைகளும் வந்து அதிகமாகவே இருக்குது. ஓகேங்களா? அதனால் இது வந்து இந்த முட்டைக்கோஸில் வந்து பார்த்திங்கன்னா போண்டா கூட செய்யலாம், பக்கோடா போடலாம். அதெல்லாம் இன்னொரு டைம் கிடைக்கும் போது நான் ஒன்று செய்கிறேன், பாருங்கள். ஓகேங்களா? ஓகே கைஸ், அப்படியே சாப்பிட்டு பார்த்தலாம் டேஸ்ட் எப்படி இருக்குன்ட்டு. உப்பு காரம் எல்லாமே கரெக்டான முறையில் இருக்குது. நீங்கள் இதை செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக காமெண்ட்டில் எப்படின்னு சொல்லுங்கள். ஓகே காய்ஸ், இந்த வீடியோ வந்து நண்பர்களுக்கு ஒரு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக என்ன வீடியோ பார்த்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பண்ணுங்க. ஓகேங்களா? ஒரு லைக் போடுங்க, வீடியோ பாருங்கள். அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்க்கையோட வாழ் வாழ்த்துலோட நான் பொங்கல் வாழ்த்தையும் சேர்த்து சொல்லிடுறேன். பொங்கல் ஆரம்பிச்சிருச்சு, பொங்கல் கிட்ட வரப்போகுது. அடுத்த வாரம்லாம் பொங்கல் தான் வரப்போகுது. ஓகேங்களா? பொங்கலுக்கு மாடெல்லாம் உஷாராக பிடிங்க, மாடெல்லாம் உஷாராக கொடுங்க, மாட்டுக்கிட்ட ரொம்ப உஷாராக பத்திரமா இருங்க. ஓகேங்களா? பூஜை பண்ணி பொங்கலை சூப்பராக கொண்டாடிடலாம். Okay guys.